வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் டேம் ஒன்றில் இயல் இரண்டில் இருக்கிற திருக்குறளுக்கான புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் அப்புறம் கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு, மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது டேஸ். ஆன்சர் அறிவுடைய மக்கள். அடுத்து இரண்டாவது, ஒருவருக்கு சிறந்த அணி டேஸ். ஆன்சர் வந்து இன்சொல். அடுத்து பொருத்தமான சொற்களை கொண்டு நிரப்புக. ஆன்சர் எழுதிக்கோங்க. இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. அடுத்து இரண்டாவது, அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அடுத்து நயம் அறிக கேட்டிருக்காங்க. இக்குறளில் உள்ள எதுகை மோனை சொற்கள். முதல் எதுகைன்னு போட்டுட்டு என்ன எழுதணும்னா செய்வார் செய்கலா எழுதிக்கோங்க. செய்வார் செய்கலா, அதாவது இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி. செய்வாரில் ஈ இருக்குது, செய்கலால ஈ இருக்குது. இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரி வந்திருக்குல்ல, அதனால எதுகை. அடுத்து மோனைன்னு போட்டு செயற்கரிய செய்வார்னு எழுதிக்கோங்க. அதாவது மோனைன்னு போட்டு என்ன எழுதணும்னா செயற்கரிய செய்வார். அதாவது முதல் எழுத்து ஒரே போல் இருக்கும். செயற்கரியில் சே ஒரே போல் இருக்குது, செய்வாரில் சே முதல் எழுத்து ஒரே போல் இருக்குல்ல, அதனால் எதுகையில் செய்வார் செய்கலா, மோனையில் செயற்கரிய செய்வார் எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நமக்கு வந்து ஒரு பேரா மாதிரி கொடுத்து அது பேராவுக்கான பொருத்தமான குறள் கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து ஈன்ற பெரிதும் சாரி ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனே சான்றோர் எனக்கா என கேட்ட தாய். ஆவண ஆப்ஷனை குறிச்சிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குருவினா கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு உயிருள்ள உடல் எது? ஆன்சர் முப்பத்தி ஒன்பதாம் பக்கம் இருக்குது. எழுத்துக்களுக்கு தொடக்கமாக அமைவது எது? ஆன்சர் முப்பத்தி எட்டாம் பக்கம் இருக்குது. அன்பிலார் அன்புடைய செயல்கள் யாவை? ஆன்சர் முப்பத்தி ஒன்பதாம் பக்கம் இருக்குது. முதல் முப்பத்தி ஒன்பதாம் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா எட்டாவது குறள் கொடுத்துருக்காங்களா, அது கீழே பாருங்கள். அன்பு இருப்பது தான் உயிருள்ள உடல், அன்பு இல்லாது வெறும் எலும்பும் தோலும் தான். இது வந்து முதல் கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் ஏழாவது குறளுக்கான பொருள் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அதுதான் வந்து மூணாவது குறளுக்கான ஆன்சர். அன்பு இல்லாதவர் எல்லா பொருளும் தமக்கே என்பார்கள், அன்பு உடையவர்கள் தம் உடம்பும் பிறர்க்கே என்பார்கள். அது வந்து மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்றாவது குறள் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஒன்றாவது குறள் கீழே இருக்கிற அந்த அகரமே எழுத்துக்களுக்கு தொடக்கம், அதுபோல் ஆதி பகவனே உலகுக்கு தொடக்கம். இது வந்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். இப்போ நம்ம திருக்குறளுக்கு ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் இயல் மூணுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.